ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது நேற்று விலாகோட கண்டினியூ வீடியோ தான். இது லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி மதியம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா திருப்பி வந்து மாடி படிக்கட்டுக்கெலாம் பெயிண்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. படிக்கட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நாமளே பெயிண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால தான் வந்து பெயிண்ட் அடிக்கிறவங்க வந்தவங்கள்ட்ட நாங்கள் வந்து சொல்லலை. லாஸ்ட்டு நாள் அவங்க பெயிண்டிங்லாம் ஃபுல்லாக முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு நைட்டு ஒரு எட்டு மணி போல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி நம்ம வந்து படிக்கட்டுக்கு அடிக்கிறதுக்கு நாளைக்கு வர சொல்லணும்னா திருப்பி அதுக்கு நம்ம சேல்ரி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால தான் சரி இது நாமளே பார்த்துக்கலான்ட்டு வந்து நாங்கள் அவங்கள்ட்ட வந்து சொல்லலை. பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒயிட் பெயிண்ட்டு தான் வந்து அடிச்சிட்ருக்கோம். ஏன்னா அதுதான் வந்து மீந்துருச்சு. கம்மௌண்ட்டுக்கு ஃபுல்லாக வந்து அடித்ததுக்கு அப்புறமா மீதி இருக்கிறது இந்த படிக்கட்டுக்கு அடித்து விட்டுட்ருக்கோம். எனக்கு வந்து இந்த செங்கல் கலரில் தான், அதாவது ஒரு மெரூன் கலரில் தான் அடிக்கணும்னு ஆசை. மீந்ததுனால இப்போதைக்கு இதை அடிக்கிறோம். இது கொஞ்சம் லைட்டாக அழுக்க ஆரம்பித்து கொஞ்சம் பார்க்க அசிங்கமாக இருந்த மாதிரி இருந்ததுன்னா அப்போ வேணால் வாங்கி அடிச்சிக்கலான்ட்டு வந்து இருக்கிறோம். வீட்டு உள்ளே பெயிண்டிங் பண்ணுறதுக்கு நாங்களே வந்து அது பார்த்துக்கிட்டோம். வெளியில் நம்மளால் முடியாதுங்கிறனால தான் ஆள் வச்சுருந்தோம். படிக்கட்டுக்கு நம்மளால் முடியுங்கிறனால நாங்கள் அவங்கள்ட்ட வந்து சொல்லலை. பெயிண்ட் அடித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கெட்டில் வந்து அலசிட்டு அந்த தண்ணி அப்படியே வந்து கீழே போர்ட்டிக்கல் வந்து ஊற்றி விட்டுட்டாங்க. அது பார்க்க ரொம்ப அசிங்கமாக இருக்குதுன்னு ஒரு விலாகில் வந்து சொல்லியிருந்தேன். இதுக்கு ஏதாவது அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு டிப் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அதில் எது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு வந்து நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். மேல் படிக்கட்டுக்கும் அப்புறம் கீழ் படிக்கட்டுக்கும் நானும் சாதனா அப்போ ரெண்டு பேரும் தான் வந்து மாற்றி மாற்றி அடிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ நம்மளுடைய வீடியோஸை வந்து புதுசாக வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. அவங்களும் வந்து என்னுடைய விலாக்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு ஒவ்வொரு விலாகில் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. இது உங்களுடைய ஓன் ஹவுஸா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ஆல்ரெடி இது நான் நிறைய விலாகில் வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியாது இல்லைங்களா, அவங்களுக்காக வந்து சொல்கிறேன். இது எங்களுடைய வந்து சொந்த வீடு தான். இந்த வீடு கட்டி இப்போ வந்து ஒரு மே மாதம் வந்ததுன்னா ஆறு வருஷம் வந்து ஆகுது. வீடு கட்டின புதுசில் பெயிண்டிங் பண்ணது தான். அப்புறம் நேற்று ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கீழ் வீடு வந்து ரெண்ட்டுக்கு விட்டுருக்கீங்களான்ட்டு. ஆமாம் சிஸ்டர், அதை ரெண்ட்டுக்கு தான் வந்து விட்டுருக்கோம். இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு மூணு வீட்டில் வந்து வாடகைக்கு இருந்தோம். கடைசியாக இருந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு வருஷம் கிட்ட ஒரே வீட்டில் தான் வந்து இருந்தோம். வந்து அங்கே இருக்கும் போதே வந்து நாங்கள் முடிவு பண்ணது தான், அடுத்த வாட்டி வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணோம்னா சொந்த வீட்டில் தான் போய் உட்காரணும்னு சொல்லிட்டு அப்போவே முடிவு எடுத்தோம். நாங்கள் முடிவு எடுத்த மாரி நினச்ச மாரி அதேமாரி கடைசி எங்கள் சொந்த வீட்டில் வந்து உட்காந்தாச்சு. வாடகை வீட்டில் இருக்கிறதோட சொந்த வீட்டில் இருக்கிறது அது ஒரு தனி சந்தோஷம்தான். நம்ம விருப்பப்படி வந்து இருக்கலாம். நம்மளை யாரும் வந்து எதுவும் கேள்வி கேட்க முடியாது. எல்லாமே நம்ம இஷ்டம்தான் இல்லைங்களா. அது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராம சைட்லலாம் வந்து சென்னையில் வந்து வேலை பார்க்குறாங்க, சென்னையில் சொந்தமாக வந்து இடம் வாங்கி வீடு கட்டிட்டாங்க அப்படிங்கிற போதே வந்து ரொம்ப பெருமையாக தான் நம்மளை வந்து பார்ப்பாங்க. இதுலேருந்து ஊருக்கு போனாலே நம்மளுக்கு அது ஒரு தனி ஒரு மரியாதை மதிப்பு தான் வந்து கொடுக்குறாங்க. எங்களை போல் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க இந்தமாரி வந்து சொந்த வீடு கட்டிட்டாலே அது ஒரு பெரிய சாதனையாக தான் வந்து நாங்கள் வந்து பெருமையாக தான் வந்து நாங்கள் அதை நினைக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்கும்.
பல்ல பாரு.
டாடி, நான் அடிக்கிறேன்.
நான் அடிக்கிறேன். தேர்ட் தேர்டு ஸ்டெப் வரப்போறாரு டேடி. என்ன பண்ண போற இப்ப?
நான் அடிக்க போறேன்.
ஏன் அடிக்க போற? ஹோம்ஒர்க் எப்ப எழுதுவ?
நாளைக்கு எழுதிக்கிறேன். சும்மா சொன்னேன் மூணு மணிக்கு எழுதிக்கிறேன்.
காலையில் ரெண்டு மணி என்ன, இப்போ மூணு மணிங்கிறப்ப நான் மூணு மணிக்கு சொன்னேன்னா எத்தனை மணிக்கு சொல்வேன்?
நாலு மணிக்கு, அஞ்சு மணிக்கு, ஆறு ஆறு மணிக்கு.
நாலு மணிக்கு கேட்டா அஞ்சு மணிக்குன்னு கேட்டா அப்போ வந்து இது எல்லாமே ரெக்கார்ட் ஆகுது. இன்னும் ஒரு லிட்டர் வாங்குற மாதிரி இருக்கும்ல ஏங்க? ஆனால் காஞ்ச நல்லா பளிச்சுன்னு இருக்கும்னு நினைக்கிறேன்.
அம்மா அங்க பாருங்க, இங்கெல்லாம் அடிக்கவே இல்லை. நான் இந்த கையில தொட்டு காமிப்போம். ஆ ஈஸியாவே. ஆ இது ஒண்ணுமே இல்லை. நீங்க என்ன பாருங்க அம்மா, இதெல்லாம் நீங்க தொட்டு பாருங்க ஒன்னால ப்ளீஸ்.
அது மேலே கொண்டு வைக்கணும், வட்டமாக வைக்கணும்.
என்னன்னா ம் நான் தரேன். ஒண்ணுமே ஆகல.
இது வந்து
கட் பண்ணணும்.
கட் பண்ணணும், அது கட் பண்ணணும்.
அது அங்கிருந்து வருது, எப்படி கட் பண்ணுவீங்க?
கேட்டுக்கு ஏங்க அப்படியே பிளாக் கலர் அடிக்க கூடாதா?
அடிக்கலாம்.
பிளாக் கலர் தான் அடிக்கணும். அது அந்த இதில் சுற்றிட்டு அடிக்கணும்.
அது நெக்ஸ்ட் வீக்கா? அடுத்த வாரமா நைட்ல தேய்ச்சி வச்சுட்டீங்கன்னா கூட நான் பகல நான் அடிச்சுக்கிறேன். நீங்க தேய்ச்சி கொடுத்துட்டு போயிடுங்க, நான் அடிச்சிடுறேன். ஆ
ம்.
ஓகேவா வெற்றி? டேடி தேய்ச்சி கொடுத்துட்டு போயிட்டாங்க, நம்ம கழுவிட்டு உன் ப்ரெஷ்ஷு ஒன்று இருக்கு பாரு, பெயிண்ட் ப்ரெஷ்ஷு, அதால் இதை இந்த அப்பா அப்பா வாங்கிட்டு வந்தாங்களே அது, அதால் போட்டு அடிச்சு விட்டுலாம்.
என்ன சைஸ்? பெருசா?
ஆ அதால் பிளாக் கலர் பெயிண்ட் கேட்டுக்கு நம்ம அடிச்சிடலாம்.
எப்ப சண்டேவா?
நீ டியூஷன் போயிட்டு வந்து ஓகேவா?
அக்கா அக்கா வேணாம்.
இந்த தட்டு
நான் நான் தானே அடிக்கணும்.
லாஸ்ட் லாஸ்ட் ஸ்டெப்பு. ஏங்க அவன் அடிக்கணுமா தேர்டு ஸ்டெப்பு?
வரேன் வரேன், இதுதான் டச் பண்ணிட்டு தரேன்.
இரு இரு, அந்த ஓரத்தில் பண்ணிட்டு தர்றான், வெயிட் பண்ணு.
டச் பண்ணிட்டு
அப்புறம்
நான் அடிக்கணும்.
தரேன் தரேன், டச் பண்ணிட்டு.
சரி செகண்ட் பண்ணு, அப்பதான் உட்காந்துட்டு நீ பண்ணலாம். உட்காந்துட்டு பண்ணதான் உனக்கு வாட்டமா இருக்கும், சரியா? அப்பா வந்து உனக்கு கரெக்டாக தான் செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்குள்ள அழுவ ஆரம்பிச்சிட, அதை போட்டு வீண் பண்ணிடு. மேக்னெட் ஒட்டாம போயிட்டோம். வா வெளில வா வா. அப்புறம் ஓரம்லாம் டச் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா நீ வீணில் அடிக்காம இருப்பில்ல, அதான் உனக்கு பண்ணி கொடுக்குறாங்க டாடி, எனக்கு பண்ணி கொடுக்குற மாரி. இல்லை என் செல்லக்குட்டி சூப்பர் அடிக்குதே. ஏய் செகண்ட் ஸ்டெப் நீ தான் அடிச்சியா? டேடியா? இது மட்டும் தான் நீ அடிக்கிறியா? இன்னும் குத்துற அடிக்க சொன்னா
ஆ குத்துல ஜாப்பு.
என்னது?
இந்த மாதிரி பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம்.
ஆ லைட்டாக தொடுக்கோ. டேடி என்னை மட்டும் அடிக்க விட மாட்டேங்கிறாங்க, ஆனால் ஒன் ஒன்று அடிக்க விடுறாங்க.
நான் கேட்டேன், அதனால நான் அடிப்பேன்.
நானும் தான் கேட்டேன், எனக்கு கொடுக்கவே இல்லையே டேடி.
ஆ நான் கேட்கல.
நீ மட்டும்தான் டேடி செல்லுமா?
ஆமா.
ஆ சொன்ன பேச்சு கேட்காத செல்லமா? என்ன சிரிக்கிற, என்ன சிரிக்கிற?
ஏய்
டாடி உள்ள வராது.
போதும் போதும், சீக்கிரம்.
அதெல்லாம் டேடி அடிச்சுப்பாங்க. காயுது பாரு, ப்ரெஷ்ஷே காயுது. அழகா நல்லா வந்து வலிச்சிட்டு அடிக்குதே. ரெண்டு கையில் அடிக்கிற, லே ரெண்டு கையில் அடிக்கிற.
கையில வச்சா இந்த கையில இருப்பான்.
ஒரு ஒரு பூச்சி தேனி தானேங்க அது. ஏங்க தேனி தானே?
உடல் தேனே இல்லை.
தேனியை குழவி அது கடிச்சிட்டு போகுதுங்க. ஆ
போதும் கொண்டாங்களா?
ஏங்க கடிச்சிட்டு போகுது. துரத்தி விட்டுறீங்கன்னா எங்கேயா ஓடிடும். அதை பெயிண்டில் மாட்டிக்கிச்சு. ஆ போயிடுச்சு போயிடுச்சு.
அது
சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி போல் வந்து பார்த்திங்கன்னா சாதனா வந்து எதனாவது ஸ்நாக்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன். அடுப்பில் டீ வச்சு விட்டுட்டு அவளுக்கு வந்து இந்த எள்ளு பொடினா வந்து ரொம்ப பிடிக்கும். மற்றபடி ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு வந்து எனக்கு மூடு இல்லை. இதனால் வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. சாதனாக்கு அது அடிக்கடி நான் செஞ்சு கொடுப்பேன். எள்ளு வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வாசனை வர அளவுக்கு அதை நல்லா பொரியிற அளவுக்கு வந்து வறுத்துக்கிட்டு அதை ஆற வச்சதுக்கப்புறமா அது கூட வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்து இப்போ மிக்ஸி ஜாரில் வந்து பல்ஸ் மோடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுமாரி நல்லா பவுட்ரு மாதிரியே வந்துடும். வேணும்னா அது கூட நீங்கள் நெய்யை வந்து லைட்டாக வந்து சூடு பண்ணிவிட்டு அது கூட கலந்துட்டு நீங்கள் உருண்டையாக கூட பிடிச்சிக்கலாம். நான் அப்படி பிடிக்க மாட்டேன். சாதனாக்கு இதுமாரி பவுடராகவே கொடுத்துருவேன், அவள் சாப்பிட்டுடுவாள். ஒரு பாக்கெட்டு தான் இருந்தது, அதனால் அதை மட்டும் தான் வந்து போட்டு செஞ்சுருந்தேன். சாதனாப்பா கொஞ்சம் சாப்பிட்டுட்டு சாதனாட்ட வந்து கொடுத்துருந்தாங்க. பார்த்திங்கன்னா அங்கே மேல் படிக்கட்டு ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இப்போ கீழ் படிக்கட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். கீழே இருந்து தான் மேலே வந்து அடிச்சுட்டு வர போகிறோம். ஏன்னா வந்து மேலேருந்து கீழே அடிச்சுட்டு போனோம்னா திருப்பி மேலே ஏறி வரது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் கீழேருந்து அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியாச்சு. சாதனா தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த சைடு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பார்ட்ரு கட்டிட்டு வந்து கொடுத்தா அவள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணனா. அதுக்கப்புறம் நானும் அவங்களும் தான் ரெண்டு பேருமா தான் வந்து இந்த படிக்கட்டு வந்து அடித்து முடித்தோம். கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுச்சு. என்னால் நான் ஆறு மணிக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிக் பாஸோட கிராண்ட் ஃபினாலே நான் அதை ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கேன். இப்போ twenty four so twenty four bar seven கூட வந்து பார்த்துட்ருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த சீசன். அதை இன்றைக்கி கிராண்ட் ஃபினாலே கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் அதை பார்க்கணுன்னு சொல்லிட்டேன். ரெண்டு பேருமா சேர்ந்து தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே அடித்து முடிச்சாச்சு. இதை வந்து நான் அடித்து முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
என்னம்மா பாக்குறீங்க? பாலை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அது சாப்பிடு. இது சாப்பிட்டு குடிச்சின்னா டேஸ்ட் தெரியாது. காஃபில வச்சு பாலில் டேஸ்ட் தெரியாது. நானும் அப்ப இங்கேயே வந்து உட்காந்துக்கிறேன். நான் மட்டும் ஏன் தனியா உட்காந்துருக்கணும்? நானும் இங்க வந்து உட்காந்துக்கிறேன்.
ஷூ காஞ்சது இருக்கும், போய் ஷூ எடுத்துட்டு வந்துரு. எடுத்துட்டு வந்துட்டியா? தம்பி இது
அண்ணா
அப்படியே வச்சிரு, எடுத்துக்கிறேன். அப்பா அடிச்சுட்டு வரட்டுக்கு உனக்கு ஆறட்டும்.
நான் வைக்கிறேன்.
இப்படி வை, இப்படி வை, இப்படி வை. ஒரு இடத்துல குடிச்சிட்டு போ. அங்கேயும் மேலே கீழே எதுக்கு இறங்குற?
அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு இந்த வீடு கட்டுறதுக்கு வந்து எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள், ஏன்னா நாங்கள் வீடு கட்ட போகிறோம், எங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கட்டினது. இது வந்து நாங்கள் லோன் போட்டு தான் வந்து கட்டியிருக்கிறோம். அப்போ இருக்கிற விலைவாசிக்கு இப்போ இருக்கிறதுக்கும் வந்து அப்படியே டபுள் மடங்கு வந்து ஏறி போச்சுங்க. வேலை செய்கிறோட ஆட்களோட சம்பளத்துலேருந்து கல், மண், ஜல்லி, சிமெண்ட்டு, ஒயரிங்கு, பெயிண்டிங் எல்லாத்தோட ரேட்டுமே தாங்க வந்து ஏறி போயிடுச்சு. எங்களுக்கு ஏதோ இப்போ வீடு கட்டுற நேரமும் வந்தது, டக்குன்னு ஏதோ வந்து லோன் போட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக வந்து முடிச்சாச்சு. ஆனால் வந்து அந்த லோனை அடைக்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக தான் இருக்குது. இன்னொரு சிஸ்டர் கூட வந்து சொல்லியிருந்தாங்க, நாங்களும் வந்து லோன் போட்டு தான் வந்து வீடு கட்டலான்ட்டு வந்து இருக்கோன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து கட்டுங்க சிஸ்டர், ஆனால் வந்து கொஞ்சம் யோசனை பண்ணிக்கோங்க. ரெண்டு பேரும் சேலரியாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டம் வந்து தெரியாது. ஒரு ஆள் சம்பளத்தில் லோன் போட்டு வீடு கட்டிட்டு இஎம்ஐ கட்டிட்டு பசங்க ஸ்கூல் படிப்பு, ஹாஸ்பிட்டல், வீட்டு செலவுன்னு வந்து பார்க்க வேண்டியதெல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து இது எல்லாமே உங்களால் சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கட்ட ஸ்டார்ட் பண்ணலாம். சமாளிக்க முடியும் அப்படின்னு ஒரு தெம்போடய ஸ்டார்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சமாளிச்சிடலாம். நாங்கள் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும். இது வரைக்குமே வந்து நாங்கள் ஏதோ எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை சமாளிச்சுட்டு தான் வந்துட்டுருக்குறோம். இது பார்த்திங்கன்னா இந்த அடுத்த நாள் காலையில் வந்து எடுத்தேன் நான். படிக்கட்டு ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணதுக்கப்புறமே பார்க்கவே நல்லா பளிச்சுன்னு சூப்பராக அழகாக தான் இருந்தது. இருந்தாலும் அந்தளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாலாம் நாங்கள் வந்து படிக்கட்டுக்கு வந்து பெயிண்ட் பண்ணலை. அங்கேயும் லைட்டாக கொஞ்சம் திட்டு திட்டாக தான் வந்து தெரிஞ்சுது. இருந்தாலும் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி போலெல்லாம் வெளியில் வந்து பார்க்கும்போது அந்த வெயிலுக்கு அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி இப்போ கூசுது, பார்க்கவே முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னு ஒரு ஒரு மாதத்துக்கு இந்த மாரி இருக்கும். சொல்லப்போனால் ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் தான் இந்த அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் வந்து அழுக்காக ஆரம்பிச்சிடும், பார்க்கவே நல்லா இருக்காது தான். கொஞ்சம் அழுக்கானதுக்கப்புறம் கலர் பெயிண்ட் அடிச்சிக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. இதுக்கப்புறம் இந்த மாதத்துக்கு ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா செலவு வந்து பண்ணுறதுக்கு முடியாது. ஆல்ரெடி கொஞ்சம் செலவாயிடுச்சுங்கிறனால இன்னும் அடுத்த மாதம் இல்லை அதுக்கு அடுத்த மாதம் கொஞ்சம் சேமிப்பு பண்ணிட்டு தான் அதுக்கு அடுத்ததை வந்து பார்க்கணும். வீட்டுக்காக இதுமாரி வந்து எக்ஸ்ட்ரா செலவுகள்லாம் வந்து பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வந்து குடும்பத்தை ரொம்ப சிக்கனமாக பார்த்து பார்த்து செலவு பண்ணி எந்த அளவுக்கு பட்ஜெட் போட்டு ரன் பண்ண முடியுமோ அதுமாரி பண்ணி அதில் வர சேமிப்பு பணத்தில் தான் நாங்கள் வந்து எங்களுக்கு தேவைக்கான இந்தமாரி வீட்டுக்கு செலவுகள்லாம் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். படிக்கட்டுக்கு பெயிண்ட் பண்ணதுக்கப்புறமா பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது. இன்றைக்கி இந்த விலாக் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம்.